காசு கொடுத்தா 200 ரூபா 300 ரூபா காசு கொடுத்தா இந்த சாதி ஓட்டு போட்டுரும். இவனுக்கு எதுக்குடா ரோடு போடணும்? 200 ரூபா 300 ரூபா காசு கொடுத்தா இந்த சாதி ஓட்டு போட்டுரும். இவனுக்கு எதுக்கு தண்ணி குடிதண்ணீர் ரெகுலரா கொடுக்கணும்? 3 நாளைக்கு ஒருக்க கொடுப்போம், 2 நாளைக்கு ஒருக்க கொடுப்போம். ஏன் காசு கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைக்கிறோம். இத மாத்தணும். தேர்தல் நேரத்துல இந்த எடப்பாடி வராரு, மு.க. ஸ்டாலின் வராருன்னு உங்களெல்லாம் ஒரு 200 ரூபா 300 ரூபா கூப்பிட்டு எந்த வண்டியில ஏத்திட்டு போவான்?
டாடா ஏஸ்.
டாடா ஏஸ். ஆடு மாடு ஏத்துற வண்டி, அந்த வண்டி டாடா ஏஸ், அதுல ஏத்திட்டு போறான். நீங்களும் வெக்கம் இல்லாம ஏறி போறீங்க. தயவு செஞ்சு இதெல்லாம் மாறினாதான் அரசியல் நம்ம கிட்ட வரும், படிச்ச பிள்ளைக்கு வேலை கிடைக்கும், ரோடு ஒழுங்கா வரும், தண்ணி ஒழுங்கா வரும், தெருவுலக்கு இதெல்லாம் வரணும்னு வச்சுங்களேன். நம்மள முதல்ல அதிமுக காரனும் திமுக காரனும் மனுஷனா மதிக்கணும், மிருகம் மாதிரி மதிக்கிறோம். மனுஷனா மதிக்கணும்னா தேர்தல் நேரத்துல தயவு செஞ்சு கொஞ்சம் சிந்திங்க. 200 ரூபா 300 ரூபா தான் ஒரு நாளைக்கு சம்பளமே. தாய்மார்களுக்கு 500 ரூபா, சித்தாள் வேலைக்கு போறாங்க 650 ரூபா சம்பளம், கொத்தனாருக்கு 1100 ரூபா சம்பளம், வயக்காட்டு வேலைக்கு போனா 300 ரூபா 400 ரூபா பக்கத்துல போனாவே கொடுத்துருவாங்க. பாருங்க, நம்மள மட்டும்தான். அதுவும் ஓட்டுக்கு பணம் கொடுக்கறதுலயும் பாத்தீங்கன்னா நமக்கு மட்டும்தான் 300 ரூபா, மத்த சாதிக்கெல்லாம் 500 ரூபா 1000 ரூபா கேவலமா பாக்குறோம். இதெல்லாம் மாத்துறதுக்கு தான் மாநாடு. ஒரே தலைமையின் கீழே இருக்கும். எப்படி வன்னியர்களுடைய ஒரே தலைமை பாட்டாளி மக்கள் கட்சியோ, எப்படி பறையர் சமூக மக்களுடைய ஒரே தலைமை விடுதலை சிறுத்தைகளோ, முத்தரையர் மக்களுடைய ஒரே தலைமை ஒரே அரசியல் கட்சி தமிழர் தேசம் கட்சி.